மிக சிறப்பாக பேசிய அகில இந்திய தகவல் சட்ட முன்னணியின் மாநில செயலாளர், முன்னாள் கவுன்சிலர் அண்ணன் பி.கே.
அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க, உட்காருங்க.
காமராஜர்னு சொன்னோம்னா, அண்ணன் வந்து ஒரு அண்ணா நகர் தொகுதியில் கவுன்சிலராக இருந்து ஒரு பழைய ஓட்ட வண்டியில் தான் இன்றைக்கும் போயிட்டு இருக்காரு. அதனால தான் சொன்னேன், காமராஜர் எப்படி வாழ்ந்தாரோ அந்த மாதிரி தான் அண்ணன் தான் வாழ்ந்திருக்காரு. மனமார்ந்த நன்றிண்ணா. அடுத்தபடியாக அகில இந்திய தகவல் சட்ட முன்னணியின் மாநில பொருளாளர் அண்ணன் பி.வி. செந்தில் அவர்களை வாழ்த்த அண்ணன் பார்த்திபன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
வந்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. என்னுடைய ஆருயிர் நண்பர் செந்தில் முருகனும் நானும் சிறு வயது நண்பர்கள். அவரை எல்லாரும் வக்கீல் நினச்சிருக்காங்க. ஆனால் மிகப்பெரிய பிளாக் பெல்ட் சாம்பியன் யாருக்கும் தெரியாது. அது கராட்டேல மிகப்பெரிய பிளாக் பெல்ட் சாம்பியன் அவர். தேர்ட் டான் வாங்கியிருக்காரு அவர். சிறு வயசுலேருந்து மிகப்பெரிய பிளாக் பெல்ட் அவர். மிகப்பெரிய கராட்டே டோர்னமெண்ட் அட்டன் பண்ணுறாரு. நிறைய வெளியூர்லாம் போய் நிறைய டோர்னமெண்ட் வின் பண்ணியிருக்காரு அவர். அது நிறைய பேருக்கு தெரியாது. அல்லாமல் அவர் சொன்னது வந்து மெகல் பிரியாணி மட்டும் தான் சொன்னார். ஆனால் மெகல் பிரியாணி இப்போ தான் போட்டது அவர். ஆக்சுவலாக பெரம்பூரில் வந்து ஒரு 35 இயர்ஸ் முன்னாடி முதல் முதல்ல இங்கே ஃபாஸ்ட் ஃபுட் வரதுக்கு முன்னாடி சென்னையில் முதல் ஃபாஸ்ட் ஃபுட் வச்சிருக்கோம். ஃபஸ்ட் ஆள் தான் இவர் ஒருத்தர். அதை மாதிரி அவர் பல சிறப்புகள் இருக்குது. நானும் அவரும் 1980லேருந்து ஃப்ரெண்ட்ஸு ரெண்டு பேரும் ஒன்றா டியூஷன் படித்தவங்க. வாழ்த்த வழிகளை வணங்குகிறேன். அன்பு நண்பருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
அவர்கள்.
கூட கூட நீங்க தான் கொடுக்கணும்.
அகில இந்திய தகவல் சட்ட முன்னணியின் ரேவதி அவர்களை வாழ்த்த அன்போடு அழைக்கின்றோம். முன்னணியின் மாநில பொருளாளர் வழக்கறிஞர் அண்ணன் பி.வி. செந்தில் அவர்களை, மாநில செயலாளர் அண்ணன் கபடி ஜெயக்குமார் அவர்களை வாழ்த்துரை கூறுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அகில இந்திய தகவல் சட்ட முன்னணியின் மாநில பொருளாளர் அண்ணன் செந்தில் அவர்களை வாழ்த்த வருகிறேன்.
என்னடா பைக்கிலேயே ரொம்ப ஸ்லோவாக.
அடுத்தபடியாக அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியின் வடசென்னை மாவட்ட துணைத் தலைவர் அன்பு சகோதரர் தமிழ்ச்செல்வன் அவர்களை வாழ்த்த அன்போடு அழைக்கின்றோம்.